இவ்வளவு பெரிய பாவங்கள் எல்லாம் இன்று சர்வ சாதாரணமாக மாறிவிட்டது தெரியுமா மது குடிப்பது சாதாரண பாவமா போதைக்கு அடிமையாவது சாதாரண பாவமா இன்னல் வெற்றி வேண்டும் என்றால் விட்டு ஒதுங்கிக் கொள் செய்தானுடைய செயல் அது ரசுல்லல்லாஹி சொன்னார்கள் யார் ஒருவன் மதுவை அருந்துகிறான் போதையாகிறான் ஆகிறான்அதற்கு பிறகு உணர்கிறான் தௌபா செய்கிறான் அல்லாஹ் மன்னிப்பான் இரண்டாவது முறை மறுபடியும் மது குடிக்கிறான் போதைக்கு அடிமையாகிறான் மறுபடியும் திருந்துகிறான் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்கிறான் அல்லாஹ் மன்னிப்பான் மூன்றாவது முறை மது குடிக்கிறான் போதைக்கு அடிமையாகிறான் தௌபா செய்கிறான் பாவ மன்னிப்பை கேட்கிறான் அல்லாஹ் மன்னிப்பான் நான்காவது முறை மீண்டும் மது குடிக்கிறான் மது என்றால் சாராய போய் சாராய வங்கி குடிக்கிறது மட்டுமா மது மகாமரல் அக்குல் எதுவெல்லாம் மூளையை மயக்கடிக்கிறதோ எல்லாம் மது நான்காவது முறை மது குடித்தால் இறைவன் அவன் மீது கடமையாக்குவான் நாளை மறுமையில் ரதகத்துல் ஹபால் என்ற நரகவாதிகளின் சீதையும் அவனுக்கு குடிக்க கொடுப்பதே வேண்டுமா ரதகத்துல் ஹபால் முஸ்லிம் வாலிபர்களே இல்லாமல் எல்லாரையும் பார்த்து கேட்கல